Hi friends, welcome to Seyon Priya World. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் செஞ்ச முதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மூணு முப்பதுக்குலாம் அலாரம் வந்து வச்சு எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து கிராட்டிடியூட் பண்ணிட்டு இருந்தோம். பண்ணதுக்கப்புறம் டைம் பார்க்கும்போது மூணு ஐம்பது ஆயிடுச்சு. வெளியில் எந்திரிச்சு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிலவு நல்ல பிரகாசமாக இருந்துச்சு. அதை பார்த்து ரசிச்சுட்டு பிரபஞ்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி என்னை எந்திரிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நன்றி சொல்லிட்டு குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாச கூட்ட ஆரம்பிச்சாச்சு. குப்பைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இல்லை, அதனால டக்குன்னு கூட்டி முடிச்சாச்சு. நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாசலை வந்து கூட்டி விட்டுக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் வந்து கூட்டக்கூடாது. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முத நாளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டி வச்சிடணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வறண்டால வெளியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாச தெளிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான தண்ணியில் வந்து வாச தெளிக்கிறத விட சாணம் வந்து கரைச்சி அந்த தண்ணியில் வந்து வாச தெளிக்கலாம். அப்படி முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தண்ணியில் வந்து நல்லா கலந்துட்டு வாச தெளிக்கலாம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாசலில் வச்சுருக்கோம். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன், அரளி பூ வந்து முருகனுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதை காட்டிலும் இந்த வெச்சி பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதனால ஒரு நல்ல நாள் பார்த்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியும் சேர்ந்து அமைஞ்சிருக்கிறதுனால ரொம்பவுமே விசேஷம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடத்துக்கிட்ட வந்து தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். துளசி மாடம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி தான் வச்சுருக்கோம். வீட்டுக்கு முன்னாடியும் வச்சு வளர்க்கலாம், தென்கிழக்கு திசையில் வைக்கலாம். ஆனால் அந்த திசையில் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வசதி இல்லை, அதனால பின்னாடி வந்து வச்சுருக்கோம் துளசி மாடத்தை. எல்லா இடத்துலையும் வாசல் தொளிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வாசலில் கோலம் போட ஆரம்பிச்சாச்சு. இந்த அச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினது தான். நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வேகமாக வந்து கோலம் போடுறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது டக்கு டக்கு நம்ம கோலம் போட்டு சீக்கிரமாக முடிச்சிடலாம். நம்ம ஒரு பெரிய கோலமாக போட்டுட்டு சுற்றிலும் இந்த அச்சை வச்சு சின்ன சின்ன கோலமாக போடும்போது பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டைமில் வந்து ரொம்ப பெரிய கோலம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆயிரும் அப்படிங்கிறதுனால சிம்பிளாக வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வாசலில் மட்டும் கோலம் போடுறோம் அப்படின்னா கூட ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோலமாக போடலாம். ஆனால் நம்ம வாசலில் போட்டு முடிச்சுட்டு அடுத்து போய் நிலப்படியில் வந்து கோலம் போடணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடத்துக்கிட்ட கோலம் போடணும். இந்த மாதிரி நம்ம வரிசையாக போடும்போது ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா டைம் ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிரும். நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சு வாச தொளிச்சு நல்லா கோலம் போட்டு அதுக்கப்புறம் போய் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா மனசுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
வாசலில் வந்து கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நிலப்படிக்கட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டுட்ருக்கோம். நிலப்படிக்கட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக கோலம் போடணும். ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் இருப்பாங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தாய், நம்மளோட இஷ்ட தெய்வங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நில வாசலில் தான் வந்து பார்த்திங்கன்னா காவல் இருப்பாங்க. அதனால கண்டிப்பாக நிலப்படிக்கட்டுலேயும் கோலம் போடுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாலு தடவை செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணோம். அடுத்த ரெண்டு தடவை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நாங்கள் கேட்டது வந்து ஒரு சிலது வந்து கிடச்சிருக்கு. அதை நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் தான் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமே கிடையாது. நம்ம லைஃப் லாங் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம். வாழ்நாள் முழுக்க நம்ம சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையை கண்டிப்பாக நீங்களும் செய்யுங்க.
கோலம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து ஆல்ரெடி நான் பூவெல்லாம் வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடத்தில் வந்து விளக்கேற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடத்தில் விளக்கேற்றிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்லேயே போய் விளக்கேற்றுவோம். ஏன்னா துளசி மாடத்துக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
விளக்கு ஏற்றின உடனே வந்து பார்த்திங்கன்னா நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டது என்ன அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நல்லபடியாக செய்யணும் அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட்டு வேண்டிக்கிட்டேன். துளசி வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயோட அம்சம். இந்த துளசியை வந்து நம்ம வழிபடும் போது விஷ்ணு பகவானோட அருளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
விநாயகரை வந்து பார்த்திங்கன்னா மனசார கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா துளசி அம்மாவுக்கான பாடல் வந்து பாடி பூஜை பண்ணுறோம்.
ஊதுபத்தி காட்டிட்டு அதுக்கப்புறமா தீபாரத்தனையும் காட்ட ஆரம்பிச்சாச்சு. துளசி அம்மாவும் பெருமாளும் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வம். அதனால அவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வச்சிருக்க வேண்டுதல் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நிறைவேறணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டாச்சு. காலையில் வெள்ளனை எந்திரிச்சு பூஜை பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால பெருசாக வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் எதுவும் செய்ய முடியல. அதனால வீட்டில் வந்து ஆப்பிள் பழம் இருந்துச்சு, அதை தான் பிரசாதமாக வச்சுருக்கேன்.
தீபாரத்தனை காட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடத்தில் வந்து தீர்த்த விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலவாசலுக்கு பூஜை பண்ண வந்துட்டோம். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு விளக்கேற்றிக்கலாம்.
நான் நிலவாசலில் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போடுறது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலில் விளக்கேற்றுறது ரொம்ப முக்கியம். உருளியில் வந்து பார்த்திங்கன்னா ரோஜா பூவும் செவ்வந்தி பூவும் போட்டு அழகாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இத்தனை நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆறு மணிக்கு ஏழு மணிக்குன்னு எந்திரிச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணு முப்பதுக்கெலாம் எந்திரிச்சு பூஜை செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கே ரொம்ப நிம்மதியாக திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நிலவாசலில் இருக்கிற தெய்வங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வேண்டிக்கிட்டாச்சு. நீங்கள் எப்போவுமே எங்களுக்கு காவலாக துணையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு ஊதுபத்தி காட்ட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தீபாரத்தனை காட்டிட்டு நம்ம பூஜை ரூமுக்கு வந்து போகலாம்.
சாம்பிராணி போடுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லது. நான் வந்து வீட்டுக்குள்ளேயும் போய் பூஜைலாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து சாம்பிராணி காட்டலாம் அப்படின்ட்டு வந்து இருக்கேன்.
பூஜை ரூமுக்கு வந்து இப்போ வந்துட்டு ஒவ்வொரு விளக்காக ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம்.
முத நம்ம முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச ஓம் விளக்கு தான் ஏற்றுறோம்.
வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விளக்கு கிட்ட ஏற்றுவோம். தீபாரத்தனை தட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விளக்கையும் சேர்த்து அஞ்சு விளக்கு வந்து ஏற்றுவோம்.
நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு விளக்கு ஏற்றுறது ரொம்பவுமே விசேஷம். இந்த அஞ்சு விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களை வந்து குறிக்கும்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு விளக்கையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வச்சு ஏற்ற மாட்டோம். இந்த மாதிரி தனித்தனியாக தான் வச்சு ஏற்றிட்டு இருக்கோம். இந்த விளக்குலலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் மொதல் நாளே வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் வந்து போட்டு வச்சுட்டேன். அப்போ தான் வந்து மறுநாள் நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம தீப்பெட்டியை வச்சு ஒவ்வொன்றா பொருத்தி பொருத்தி ஒவ்வொரு விளக்காக ஏற்றுறதை விட தீபாரத்தனை தட்டில் இருக்க விளக்கை ஏற்றிட்டோம் அப்படின்னா அந்த விளக்கை வச்சு மற்ற எல்லா விளக்கையும் நம்ம ஈஸியாகவே ஏற்றிடலாம். எல்லா சாமிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் செவ்வந்தி பூ தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வந்து அரளிப்பூ வைக்கலாமே அப்படின்னு நான் ஆசைப்பட்டிருந்தேன். போய் பார்க்கலாம் செடியில் வந்து பூத்திருக்கான்னு பார்க்கும்போது முருகனுக்காகவே அழகாக வந்து பூத்திருந்துச்சு. விளக்கேற்றுனதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அரளிப்பூவை வந்து போய் பறிக்கணும் அப்படிங்கிற ஞாபகமே வந்துச்சு. பூவை வந்து பார்த்திங்கன்னா பறிச்சுட்டு வந்துட்டு வேலவருக்கும் முருகனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வச்சு விட்டாச்சு. விளக்குலாம் ஏற்றுனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் அகவல் படிச்சுட்டு அதுக்கப்புறமா பெருமாளப்பா பாட்டு படிச்சுட்டு எல்லா சாமிகளுக்குமே உகந்த காயத்ரி மந்திரங்கள் படிச்சுட்டு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மகா மந்திரமான vel maaral வந்து படிச்சுட்டு இருந்தோம். vel maaral ஐ பற்றி நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கேன். அது அதோட மகிமையை பற்றி நான் நிறையவே வந்து பேசியிருக்கேன். நம்ம சாதாரண நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி கவசம், vel maaral லாம் வந்து படிப்போம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி, அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறதுனால கந்த சஷ்டி கவசம், vel maaral, திருப்புகழ் இது எல்லாமே படிச்சுட்டு இருந்தோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு முப்பதுலேருந்து அஞ்சு முப்பது மணி வரைக்கும் இருக்கிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை வேண்டி கேட்டோம் அப்படின்னா அது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
எல்லா பாடல்களையுமே பாடி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து சாம்பிராணி காட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தினமுமே சாம்பிராணி போடுறது ரொம்பவுமே முக்கியம். நெகட்டிவ்லாம் போய் நல்லா பாசிட்டிவாக இருக்கும் நம்ம வீடே. தினமும் உங்களால் போட முடியல அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் செவ்வாய் வெள்ளிக்கு கூட கண்டிப்பாக வந்து சாம்பிராணி போடுங்க வீட்டில். அடுத்ததாக தீபார்த்தனை வந்து காட்டி முதல் நாள் பூஜையை வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.